அதோடைய தொடர்ச்சியாகவே இன்னொரு ஹதீஸும். ஏன்னா இந்த இறுதி நூற்றாண்டு பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ஒரே டாபிக் தான், இது வேறு வேறு டாபிக் கிடையாது. அப்போ அது ரிலேட்டடாகவே இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த ரோமர்கள் அந்த கூட்டணி போடுவாங்க, அது தோற்கடிக்கப்படுவாங்க அப்படின்ற அந்த ஹதீஸ் இருக்குல்ல, அதோடைய விளக்கமும் வந்து நாம் வந்து பார்க்கணும். அந்த ஹதீஸ் பார்த்திங்கன்னா இது அபூதாவுதில் இருக்குது, இது நிறைய கிதாபுகள்லையும் இருக்குது. இது முஸ்லீமில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய அந்த இது வருது, புகாரியில் முஸ்லீமில் எல்லாத்துலேயுமே இருக்கும். இதில் நான் இதில் காட்டுற இந்த இது வந்து அபூதாவுதில் இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸுடைய இதுதான், நம்பர் வந்து குறிக்காம விட்டேன். அது ஜி முக்பர் அவங்க ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து சொல்கிறாங்க, விரைவில் நீங்கள் ரோமர்களிடம் உடன்படிக்கை செய்வீர்கள், விரைவில் நீங்கள் ரோமர்களிடம் உடன்படிக்கை செய்வீர்கள். நீங்கள் இந்த ஒப்பந்தம் போர் நடக்காமல் அமைதியான முறையில் நடக்கும். ஒரு ஒப்பந்தம் அப்படின்னா போர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒப்பந்தம் நடக்கும்ல. சண்டை இப்போ ஜப்பானும் அமெரிக்காவும் ஒப்பந்தம் போட்டுச்சு, எப்போ போட்டுச்சு? போட வேண்டியது ரெண்டு போட்டதுக்கப்புறம் நடந்துச்சு. எது ஹீரோஷிமா நாகசாக்கியில் பாம்பு போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒப்பந்தம் போட்டாங்க. ஒப்பந்தம் இது வந்து அப்படி நடக்கிற ஒப்பந்தம் இல்லை. பிறகு நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து உங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு எதிரியுடன் சேர்ந்து போரிடுவீர்கள். இது வந்து நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு எதிரியோட சண்டை சண்டை போடுவீங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, பிறகு நீங்கள் திரும்பி வருவீர்கள். இந்த சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆயிடுவீங்க. பிறகு ஒரு உயரமான பகுதியில் வந்து தங்குவீர்கள், ஒரு உயரமான ஒரு பகுதியில் தங்குவீங்க. அப்போ கிறிஸ்தவர்களில் ஒருவன் சிலுவையை உயர்த்தி பிடிப்பான், சிலுவை மேலோங்கி விட்டது என்பான். இதை கேட்டு முஸ்லிம்களில் ஒருவன் கோபம் கொண்டு அவனை கொல்வான். இதை தொடர்ந்து அந்த ஒப்பந்தம் முறிந்து போகும். ரோமர்கள் தங்கள் ஆட்களை போருக்காக ஒன்று சேர்க்க ஆரம்பிப்பார்கள். அந்த ஒன்று சேர்க்க ஆரம்பிக்கும் போது அந்த ஒவ்வொரு எண்பது கொடிகளின் கீழே அந்த மக்கள் வந்து திரள்வாங்க. அந்த போர்கள் அதில் ஒவ்வொரு கொடியின் கீழேயும் பன்னெண்டாயிரம் பேர் இருப்பாங்க, ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் பேர் அந்த படையில் இருப்பாங்கங்கிறது தான் இந்த ஹதீஸ். இந்த ஹதீஸை தான் அவர் என்ன சொல்கிறாரு, நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து அப்படிங்கும்போது ரஷ்யாவும் முஸ்லீம்களும் சேர்ந்து அந்த படையை வந்து ஜெயிப்பாங்க. இம்ரான் ஹுசேன் இதையும் மெர்ஜ் பண்ணுறாரு, அந்த டாப்பிக்கோட மெர்ஜ் பண்ணுறாரு. மெர்ஜ் பண்ணிவிட்டு அந்த செகண்ட் பார்ட் வந்து அவர் நிராகரிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த சிலுவை உயர்த்தப்பட்டு அந்த சண்டை நடக்கும்ல, இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இதை வந்து நிராகரிக்கிறார். அப்போ இதில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஹதீஸ் வந்து ஏராளமான அறிவிப்பாளர் தொடர் வழியாகவும் பல்வேறு சந்தர்ப்பங்கள்லையும் இந்த சம்பவம் வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்குது. ரோமர்கள் ஒப்பந்தம், சிலுவை துளை உயர்த்தி பிடித்தல், முஸ்லீம்களுக்கும் ரோமர்களுக்கும் சண்டை. ஆனால் இப்போ நாம் சொன்ன அந்த அந்த ஒரு ஒரு இது சொன்னோம் இல்லையா, டோட்டல் அப்படியே ஒரு ஸ்ட்ரக்சர், அந்த ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா இவங்க அப்படி பண்ணக்கூடியவங்களாம் அவங்க தெரியல. யார் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் வந்து ஒரு தடவை கூட்டணி ஆயிடுச்சுன்னா அது ஈசா நபி வர்ற வரைக்கும் லாஜிக் இல்லை. ஏன்னா இப்போ இவன் என்னை எனக்கும் நீ உன்னை விட்டா சப்போர்ட் இல்லை, உனக்கு என்னை விட்டா சப்போர்ட் இல்லைங்கும் போது இது வந்து மறுபடியும் வந்து மறுபடியும் இந்த கூட்டணி முறியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் அவரும் சொல்கிறார், குரானுடைய பேஸை வச்சு இது வந்து புரிஞ்சிக்க முடியல, இது குரானுக்கே அகெயின்ஸ்டாக இருக்குங்கிறார். ஆனால் இந்த ஹதீஸுக்கு இன்னொரு ஹதீஸ் வந்து சப்போர்ட் பண்ணுது. அதை சப்போர்ட் பண்ணி ஒரு ஆலிம் வந்து ஒரு விளக்கம் சொன்னார். அந்த விளக்கத்தோட மெர்ஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா இது என்ன ஒப்பந்தம் அப்படிங்கிறது நமக்கு கிளியராக புரியுது. இங்கே எந்த இடத்துலையுமே அப்போ கான்ஸ்டான்டினோப்பிள் வெற்றிக்கு மட்டும் ரசூலா சொல்கிறாங்க, இந்த அமீர் நல்ல அமீர், இவரும் வந்து அந்த படையும் வந்து நல்ல படைங்கிறாங்க. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் ரோமர்கள் நல்லவர்கள்ங்கிற அந்த சர்டிஃபிகேட்டும் இல்லை, இந்த ஒப்பந்தம் போட்ட முஸ்லீம்கள் நல்லவங்கங்கிற அந்த சர்டிஃபிகேட்டும் இல்லை. அந்த ஒப்பந்தம் நல்ல ஒப்பந்தமாக கெட்ட ஒப்பந்தமாக இப்படி இப்படின்னு நான் பண்ணுவீங்கிறேன். அதே மாதிரி அரபுகளை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறேன். நீங்கள் அப்படின்னா அது பன்மையாக குறிக்கும். நீங்கள்லாம் முஸ்லீம்களையும் குறிக்கும், அரபுகளையும் குறிக்கும், அந்த காலத்தில் வந்தவங்களையும் குறிக்கும், பின்னாடி வரக்கூடிய அரபுகளையும் குறிக்கும். புரியுதா இல்லையா? கொஞ்ச நாளம் கழிச்சு வரக்கூடிய முஸ்லீம்களையும் குறிக்கும். இப்போ இந்த நீங்கள் அப்படிங்கும்போது அப்போ இது எல்லாமே உள்ளடக்கியதான் இது. இவங்களுக்கு அதில் பின்னாடி நடக்கக்கூடியதுங்கிறதுனால சஹாபாக்கள் ஒன்றும் பெருசாக நோண்டி நோண்டியெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு காலத்தில் நடக்க வேண்டியது இப்போ ரசூலா வந்து இது சொல்கிறாங்க, அதனால் நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு. இந்த இன்னொரு ஹதீஸு, இந்த ஹதீஸை படிச்சிங்கன்னா இந்த ஹதீஸு அந்த ஹதீஸு எல்லாமே மெர்ஜ் ஆயிரும். அதில் ரோமர்களை பற்றி இருக்காது, ஆனால் அந்த ஹதீஸை படித்தோம்னாலே புரிஞ்சிடும். அந்த ஹதீஸ் நான் ஏற்கனவே படிச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் அது ஸ்ட்ரைக் ஆகலை. ஏன்னா சில வேர்டு வாரத்தெல்லாம் எனக்கு புரியல, அந்த உருது டிரான்ஸ்லேஷன் இருந்துச்சு அதுவும் புரியல, அது என்ன அப்படின்ட்டு. அப்புறம் அது ஒரு பர்டிகுலர் ஒரு ஆலிமா ஒரு அவர் ஃபித்தன் சம்மந்தப்பட்டவன் அதை பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே மேட்ச் பண்ணும்போது அடா இதுதான்ல அது, ஓஹோ ஓஹோ புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி நமக்கு ஸ்ட்ரைக் ஆகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாம் மேட்ச் பண்ணால் அப்படியே இந்த ரோமர்கள் இது இது எல்லாமே அப்படியே பக்காவாக மேட்ச் ஆயிரும். முதல்ல ஹதீஸ் பார்த்துருவோம் என்னன்ட்டு. அபுதாவுதில் நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அகமதில் வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்னாக்களை பற்றி கூற ஆரம்பித்தார்கள். ஃபித்னாக்கள் பன்மையா ஏகப்பட்ட விஷயம் பேச ஆரம்பித்தாங்க. ஏராளமான ஃபித்னாக்களை பட்டியலிட்டார்கள். இந்த ஃபித்னா அந்த ஃபித்னா அது இதுன்னு பட்டியல் போட்டே இருந்தாங்க. சொல்லிகிட்டே வந்தாங்களா. கடைசியாக ஒரு இடத்துல அஹ்லாஸ் என்ற ஃபித்னாவை பற்றி கூற ஆரம்பித்தார்கள். அஹ்லாஸ்ன்னு என்ன நமக்கு தெரியல, இதெல்லாம் புரியாதனால நானும் அதை கடந்து தான் போயிட்டேன். அஹ்லாஸுடைய ஃபித்னாவை பற்றி கூற ஆரம்பித்தார். அப்போது ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதரை, அஹ்லாஸ் ஃபித்னா என்றால் என்ன? அது நான் அஹ்லாஸுடைய ஃபித்னா அப்படின்னா அது ஹர்ப் ஆகும் அப்படிங்க. ஹர்புன்னா என்ன அதுவும் எனக்கு புரியல. அவர்லாம் விளக்கம் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது இது ஹர்ப் ஆகும் அப்படின்றார். அப்புறம் ஹர்பு அப்படின்னா என்ன அப்படின்னா அது வெறுப்பும் பகையும் கொண்டு நடக்கும் இரத்த களரியான போராகும். பயங்கரமான ஒரு போர் அது. அது மக்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விரட்டி அடிக்கும். மக்களை வந்து இங்கே அங்கே விரட்டி அடிச்சுட்டே இருக்கும். இதற்கு பிறகு சர்ரா எனும் ஃபித்னா தலை தூக்கும். இதுக்கு பிறகு சர்ராங்கிற ஒரு ஃபித்னா தலை தூக்கும். இதன் தொடக்கம் எனது அஹ்ல பைத்தின் ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழ் இருந்து உருவாகும். அவன் என்னை சேர்ந்தவன் என்று நினைத்து கொள்வான், ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. இரையச்சம் கொண்டவர்களே என் நேசத்திற்குரியவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் ஆவார். பிறகு நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடுவார்கள். ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ உறுதியோ அவனுக்கு இருக்காது. இதன் பிறகு துஹைமா எனும் ஃபித்னா ஏற்படும். இதில் மூமின்கள் மீது சிரமங்களை ஏற்படுத்தும். இது உம்மத்தின் ஒவ்வொருவரையும் சென்றடையும். ஃபசாத் ஒளிந்தது என்று கூறுவார்கள், அது ஆனால் முன்பை விட அதிகமாக இருக்கும். இது அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அஹலாஸு, அதுக்கப்புறம் சர்ரா, அதுக்கப்புறம் வந்து துஹைமா, துஹைமாங்கிற ஃபித்னா. அந்த ஃபித்னாவுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும்? காலையில் ஒருவன் மூமினாக இருப்பான், மாலையில் காஃபிராக இருப்பான். இந்த துஹைமா ஃபித்னால இப்படி இருப்பான். இந்த நிலைக்கு பின் இறுதியில் மக்கள் இரண்டு பிரிவாக பிரிந்து விடுவார்கள். ஒரு பிரிவில் மூமின்கள் இருப்பார்கள், நயவஞ்சகன் ஒருவனும் இருக்க மாட்டான். ஒரு பிரிவில் நயவஞ்சகர்கள் இருப்பார்கள், அதில் மூமின் ஒருவரும் இருக்க மாட்டார். இது நடந்துவிட்டால் அந்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ நீ தஜ்ஜாலை எதிர்பார்த்து காத்திரு அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்கிறேன். இந்த ஹதீஸ் புரியுதா? ஒன்றும் புரியல. இதுதான் இதுதான் பார்த்து நான் அப்படியே சரி இது அப்படியே இதில் அந்த ரோமர்கள் பற்றி ஏதாவது இருக்கா, ஃபுல் டீட்டெயில் இதில் தான் இருக்குது அந்த ஹதீஸ். இதை டீகோட் பண்ணால் தான் புரியும். அதான் சொல்கிறேன், முன்னறிவிப்புகள் இப்படி தான் இருக்கும். அது உட்காந்து பொறுமையாக ஒவ்வொன்றா அப்சர்வ் பண்ணும்போது தான் அது புரியும். இப்போ இதில் ரசூலா சொல்கிற அந்த ஃபித்னாவை பாருங்கள், எல்லா ஃபித்னாவும் சொல்லிகிட்டே வந்தாங்க. அப்போ அது அஹலாஸுங்கிற அந்த ஃபித்னா என்றால் என்ன என்று கேட்டார். அப்போ அஹலாஸுடைய ஃபித்னா என்னென்னா, இது ஹர்ப் ஆகும், ஒரு போர் அப்படிங்க, ஒரு வெறுப்பும் பகையும் கொண்டு நடக்கும் இரத்த கலரியான போராகும். அது மக்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு விரட்டியடிக்கும். அப்போது ஏராளமான அகதிகளை ஏற்படுத்தக்கூடிய போர். புரியுதா? எந்த போர்லேயும் அகதிகள் இருக்க மாட்டாங்க. அந்த ஊரில் இவன் ஜெயிச்சிருவான், இந்த ஊரில் அவன் ஜெயிச்சிருவான். ரோமில் ஜெயிச்சவன் வந்தால் மக்கள் அங்கே இருப்பான், ஆட்சியாளர் மட்டும் மாறிடுவாங்க, இதில் அங்கே மாறிடுவாங்க. ஆனால் இந்த போர் இது வந்து எதுன்னா முதலாம் உலகப் போரை குறிக்கும். இந்த போரில் தான் வந்து ஏராளமானவங்க அகதிகளாக போனாங்க. வாழ முடியாது, பாம்புகள் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சும்மா அந்த ஜெர்மன் காலி பண்ணிட்டே போயிடுவான், இவன் அங்கே போயிடுவான், அந்த ஊர்லேருந்து வெக்கெட்டாக இங்கே வந்துடுவான், இங்கேருந்து பர்மா போய் போய் பாருங்கள், அங்கங்கே இந்தியாக்காரங்க அங்கங்கே உட்காந்துட்டு இருப்பான். நீ ஏன்டா இங்கே இருந்தேன்னு கேட்டால் முதலாம் உலக போரில் எங்களை பிரிட்டிஷ்காரன் கூப்பிட்டு வந்து இங்கே விட்டு போனான். வெஸ்ட் இண்டீஸில் அவன் எதுக்கு போட்டு ஸ்பின் பவுலிங்கு ஸ்பின் பவுலிங் போட்டுட்டு இருக்கிறான்? சந்திரபால், ராம் நரேஷ், சர்வான் இவனெல்லாம் எதுக்கு அங்கே சுற்றிட்டு இருக்கிறானுங்க? இவனெல்லாம் நல்லா விளாட்றானுல தூக்கிட்டு போனான். எல்லாம் அந்த காலத்தில் முதலாம் உலக போர் காலத்தில் அங்கங்கே தூக்கிட்டு போய் இவனை கொண்டு போய் அங்கே போட்டு ஆப்பிரிக்காக்காரன் எதுக்கு அமெரிக்காவுக்கு போனான்? எல்லாம் அந்த அந்த காலகட்டத்தில் இவனை தூக்கிட்டு போய் அங்கே போட்டு அவனை தூக்கிட்டு உலகத்தையே போட்டு ஒரு குழு குலுக்குன ஒரு போர் தான் அது அஹ்லாஸுங்கிற அந்த போர். ஃபிட் பண்ணுறதுன்னு நாம் ஃபிட் பண்ணிக்கிறது தான் இது. புரியறவனுக்கு புரியும், புரியாதவனுக்கு ஒன்றும் புரியாது. மேட்ச் ஆகுதாங்கிறது மட்டும்தான் இங்கே பார்க்கணும். இப்போ அந்த ஃபித்னா வந்து முதல் கட்டம் நபிசுல்லாஸ்லம் சொல்கிறாங்க. இது வந்து வெறுப்பும் பகையும் கொண்டு ஒரு நடக்கும் இரத்த கலரியான போர். இதில் மிகப்பெரிய உயிர்கள் வரலாற்றில் சாதாரண போர்லாம் இதுக்கு ரசூலா குறிப்பிடவே மாட்டாங்க. சும்மா வந்து ஓட்டமன் பேரும் அதுவும் தூக்கிச்சு, டெம்ப்ளர் நைட்ஸ் வந்து அடிச்சுட்டு போனால் சலாவுதீன் ஐயூபியும் இவங்களும் மோதிக்கிட்டாங்க. அதெல்லாம் வரலாற்றில் பல தடவை இவன் அடிப்பான், இவங்க அடிப்பாங்க, அவங்க அடிப்பாங்க. ரசூல்லா குறிப்பிட்டா அப்படி பெருசாக இருக்கும். அதை விட மெயினாக உலகத்தை அந்த மிடில் ஈஸ்ட்டை டிஸ்டர்ப் பண்ண விஷயங்கள் தான் ரசூல்லா வந்து குறிப்பிடுவாங்க, எந்த விஷயம் குறிப்பிட்டாலும். அப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது முன்னாடி நடக்குது. அப்போ அதுக்கப்புறம் பின் சர்ரா எனும் செழிப், அந்த செர்ரா எனும் ஃபித்னா தலை தூக்கும். சர்ரா அப்படின்னா என்ன அப்படின்னா குரானில் வரும்ல, அவர்கள் வந்து வறுமையிலும் செழிப்பிலும் உதவி செய்வார்கள்ன்ட்டு பாசாயி வ சர்ராயின்னு வரும். அந்த சர்ராங்கிறது என்னன்னா செழிப்பு, செழிப்பான நிலை. அப்போ ஒன்று இது கஷ்டமான நிலை, இது செழிப்பான நிலை இருக்கும். இதன் இந்த ஃபித்னா தலை தூக்கும். இந்த ஃபித்னா என்ன ஆகுமா? தலை தூக்குமா. இந்த ஃபித்னாவுடைய துவக்கம் எது அப்படின்னா ரசூலா சொல்கிறாங்க, இதன் தொடக்கம் எனது அஹல பைத்தின் ஒரு மனிதரின் காலுக்கு கீழிருந்து உருவாகும்.
இது யாரு உங்களுக்கு புரியும்? ஷரீஃப் ஹுசேனு. புரியுதா இப்போ? ஷரீஃப் அல் ஹுசேனு அந்த சர்ராவுடைய ஃபித்னா, செழிப்பு, அரபுகளுடைய செழிப்புடைய தொடக்கம் எது? இந்த யூதர்கள் இவங்க யார் கூட? இந்த கிறிஸ்தவர்களோட, அதாவது இந்த யாஜூஜ் மஜூஜ் கூட்டணியோட போடப்பட்ட ஒப்பந்தம். இப்போ அந்த ஒப்பந்தத்துக்கு ரிவர்ஸில் போவோம். அந்த ஹதீஸுக்கு ரோமர்களுடன் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் போடுவீர்கள். இப்போ அந்த ஹதீஸ், இப்போ ரெண்டு ஹதீஸ் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஹதீஸில் பாதி போகணும். விரைவில் நீங்கள் ரோமர்களிடம் உடன்படிக்கை செய்வீர்கள். அந்த ஒப்பந்தம் போர் நடக்காமல் அமைதியான முறையில் நடக்கக்கூடிய ஒரு அண்டர் கிரவுண்ட் ஒப்பந்தம். நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து உங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு எதிரியுடன் போரிடுவீர்கள். அப்போ அந்த ஒப்பந்தம் வந்து எப்படி நடக்கும்? பேச்சுவார்த்தையில் அப்படியே கொடுத்துரும். ரோமர்கள் வெள்ளைக்காரன் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டான்னா என்ன லட்சணத்தில் இருக்கும் அந்த ஒப்பந்தம்? திருட்டு ஒப்பந்தமாக தான் இருக்கும். இந்த திருட்டு ஒப்பந்தத்துக்கு ஒரு ஐ விட்னஸே இருக்குது. அமீன் ஹசன் இஸ்லாஹி இருக்கிறார்ல, அவருடைய ஒஸ்தாது அமீன் ஹசன் இஸ்லாஹி தெரியும், ததபுருல் குரான், அவருடைய ஒஸ்தாது ஷிப்னி நோமானி, ஷிப்லி நோமானி, அவருடைய அவர்கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் இவங்க இவர்கிட்ட ஒப்பந்தம் போட்டானுங்க. யார்கிட்ட? ஷரீஃப் அல் ஹுசைன்கிட்ட. ஸ்டோரி தெரியுமில்ல, ஷரீஃப் அல் ஹுசைன் அந்த இதில் சொல்லியிருந்தேன்ல, சுருக்கமாக சொல்லிடுறேன். ஓட்டமன் உஸ்மானிய கிலாஃபத்துக்கு கண்ட்ரோலில் தான் மக்காவும் மதீனாவும் எல்லாமே இருந்துச்சு. கிலாஃபத் இருந்துச்சு, ஒன்றுபட்ட இஸ்லாமிய அரசாங்கம். துருக்கி, ஈராக்கு, ஈரானு, இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கி ஐம்பத்தெட்டு நாடுகள் இருக்கக்கூடிய எல்லாமே சேர்ந்து ஒரே நாடு உஸ்மானிய கிலாஃபத். அதோடைய ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கவர்னர்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அமீருக்கு கட்டுப்பட்டு ஒன்றா செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒன் ஆஃப் the governor யாருன்னா மக்காவுடைய ஷரீஃப் அல் ஹுசைன். இவர் யார் அப்படின்னா ஹுசைன் ரலியனுடைய வம்சத்தை சேர்ந்தவர். இதில் அஹ்ல பைத்துனாலே சொர்க்கவாசின்ட்டு இது ரசூலாக காரி துப்பியிருக்காங்க அஹ்ல பைத்தை பற்றி. அப்போ அதையும் வந்து புரிஞ்சுக்கணும், புரியுதா இல்லையா? ரசூலா வந்து ரசூலா அஹ்ல பைத் என்ன எப்படி சொல்லிக்கிறாங்க பாருங்க. அப்போ என்ன விஷயம்னா ஷரீஃப் அல் ஹுசைனுங்கிற அவர் வந்து ஹுசைன் ரலியனுடைய வாரிசு. நம்ம ஒன்றும் இனத்தை தூக்கி பிடிக்கிறோம், நம்ம ஹக்கு தான். ஹக்கை பேசுனா அபூஜஹலுடைய வாரிசு கூட நம்ம மதிக்க தயாராக இருக்கும். ஹக்கை பாத்திலாம் அது ரசூலாவுடைய வாரிசாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நம்ம மதிக்கக்கூடாது. அப்போ இந்த இடத்துல வந்து ஷரீஃப் அல் ஹுசைன்கிறவர் வந்து மக்காவுக்கும் மதீனாவுக்கும் ஹிஜாஸுக்கு, ஹிஜாஸ் பகுதிக்கு ஆளுநராக இருந்தக்கூடியவர். இப்போ ஆளுநர் வந்து யாருக்கு விசுவாசமாக இருக்கணும்? கலீஃபாவுக்கு விசுவாசமாக இருக்கணும். அது மன்னராட்சி, கலீஃபா, அது ஏதோ ஒரு ஐட்டம், புரியுதா? அது ஏதோ ஒரு கவர்மெண்ட்டுன்னு வச்சிங்க, அதுக்கு உட்காந்துட்டு அது கலீஃபா கலீஃபா. ஓட்டமன் பேரரசு, ஓகே, ஓட்டமன் பேரரசுக்கு வந்து சரி மன்னருக்காவது விசுவாசம் இருக்கணும், அது கூடுதலாக இருக்கணும் இல்லை. கலீஃபாவுக்கு கூட விசுவாசம் இல்லாமல் தனியாக சிரியாவுடைய கவர்னர் வந்து கிளைம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் மன்னருக்கு கண்டிப்பாக விசுவாசம் இருந்தே ஆகணும் இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் மன்னர் தானுங்க ரொம்ப சின்சியராக இருக்கணும். அப்போ மன்னருக்கு வந்து சின்சியராக இருக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் அவர் மன்னருக்கு சின்சியராக இருந்திருக்கணும். அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமீன் ஹசன் இஸ்லாஹியுடைய அந்த உஸ்தாத் ஷிப்லி நோமானி கிட்ட வெள்ளைக்காரர் வந்து லார்டு கர்சன் அப்படிங்கிறவர், லார்டு கர்சன் அவர் இந்தியாவுடைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவர் வந்து நான் வந்து அரபுக்கு ஒரு சுற்றுப்பயணம் போகணும், சவுதி அரேபியாவுக்கு ஒரு சுற்றுப்பயணம் போகணும், எனக்கு அரபியும் இங்கிலீஷும் தெரிஞ்ச ஒரு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் வந்து என்ன விஷயம்லாம் புரியல. சரி அரபி தெரிஞ்சாலும் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆள் தானே கேட்குறாருன்னு சொல்லிட்டு தனது மாணவராக கூடிய ஹமீதுத்தீன் ஃபராஹி அப்படிங்கிற ஒருத்தரை வந்து இவரோட அனுப்பி வச்சிருக்கிறார்.
குர்ஆனின் ஆசிரியர் அவர்தான், அவர் தான் மேற்கோள் காட்டியிருப்பாரு இது.
அவரா அவரை வந்து அனுப்பியிருக்கிறார் ஹமீதுத்தீன் ஃபராஹியை. இவர் போய் இவருடைய ஒஸ்த மாணவர் யார்? அமீன் ஹசன் இஸ்லாஹி. இவர் அமீன் ஹசன் இஸ்லாஹி வந்து இஸ்ரார் அகமது கிட்ட நேரடியாக சொல்லிக்கிறார் இந்த சம்பவத்தை. அறிவிப்பாளர் தொடர சொல்கிறேன், கட்டுக்கதைன்னு சொல்லி அடிச்சிடக்கூடாது. ஹத்தஸ்னா ஓகேவா? அமீன் ஹசன் இஸ்லாஹி அவருக்கு வந்து சொன்னவர் வந்து ஹமீதுத்தீன் ஃபராஹி, அவருடைய உஸ்தாத் வந்து ஷிப்லி நூமானி. இது எல்லாமே அறிவிச்சது வந்து இவர் அமீன் ஹசன் இஸ்லாஹி இஸ்ரார் அகமது கிட்ட அறிவிக்கிறார். இஸ்ரார் அகமதுடைய மாணவர் வந்து இந்த பயானில் வந்து சொல்றார். இவங்க எல்லாருமே உண்மையாளர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப நேர்மையான ஆட்கள். அவங்க என்ன சொல்றாரு, இவர் வந்து புலம்பிட்டே இருந்திருக்காரு, நாசமா போச்சு நாசமா போச்சு நாசமா போச்சு, வாழ்க்கை பூரா சாகிற வரைக்கும் புலம்பிட்டே இருந்திருக்காரு. அம்ருவினாசில் ஒன்று பிறந்தாங்களா, சேர்க்கை சரியெல்லாம் போச்சு எனக்கு அப்படின்ட்டு. அந்த டைமில் அதில் வந்து அவர் புலம்புறாரு, நான் வந்து வீணாக போயிட்டேன், நான் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், தப்பு நடந்துருச்சு தப்பு நடந்துருச்சு, நான் பண்ணியிருக்கக்கூடாது, நான் போயிருக்கக்கூடாதுன்னு ஆரம்பம். என்ன தப்பு நடந்துச்சுன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லலை. இவர் புலம்ப ஆரம்பித்த காலகட்டம் வந்து உஸ்மானிய கிலாஃபத்து வீழ்ந்த காலகட்டம். அந்த ஒப்பந்தம் அவர் போயிருக்கிறாரா மொழிபெயர்ப்பாளரா போய் உக்காந்து மரம் தான் போயிருக்கிறார், போய் பேசிட்டு வந்திருக்கிறார். என்ன பேசினாருன்னு தெரியல, ஆனால் அவருக்கு உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு, புலம்பிட்டே இருந்திருக்கிறார். அதனால் அதிலிருந்து பெறப்படக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, அந்த ஒப்பந்தம் ரசூலா குறிப்பிடுறாங்களே அந்த ரோமர்களோட அந்த ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் தான் அது. அந்த ஒப்பந்தம் போய் என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து கிலாஃபத் கலீஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யுங்க, உங்களுக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த ஹிஜாஸுடைய ஒட்டுமொத்த கிலாஃபத்தை வந்து உங்கள் கையில் நாங்கள் கொடுக்குறோம், அதாவது இஸ்லாமிய கிலாஃபத்தே தூக்கி உங்கள் கையில் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ஆஃபர் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. இவந்தால் வந்து இவர் என்ன பண்ணிக்கிறார், இவர் வந்து சரின்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்கிட்டு அந்த ஆஃபருக்கு ஒத்துக்கிட்டார். கடைசியாக கிடைச்சது என்ன, வழக்கம் போல் பல்பு தான். கிடைக்காம அந்தால விரட்டி விட்டுட்டு அவரை துரத்தி விட்டுட்டாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து தொடர்ந்து அப்படி போய்கிட்டே இருக்குது. இந்த ஒப்பந்தம் அப்படியே தொடர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில் போயிட்டே இருக்குது. இந்த ஒப்பந்தத்தை இப்போ இது இதாயிருச்சா, இந்த ஹதீஸ் இங்கேயே அப்படியே கட் பண்ணுங்க, இப்போ அங்கேருந்து அந்த ஹதீஸ்க்கு வருவோம். ஏன்னா ரசூலா சொல்லும்போது ஒன்றா கூட சொல்லிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காலையிலேருந்து ரசூலா உட்காந்து ஃபித்னாக்களை பட்டியல் போட்டே வந்தாங்கன்னா அது சஹாபாக்கள் அப்படியெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது மேட்ச் ஆகணும், புரியணும், ஸ்ட்ரைக் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு தான் ஞாபகம் இருக்கும். இதில் ஒரு பிட்டு கொஞ்சம் கேட்ட இவர் கேட்டவர் இந்த பிட்டை சொல்லிட்டாரு, அவர் கேட்டவர் அந்த பிட்டை சொல்லிட்டாரு. பத்து பேர் உட்காந்துட்டு இருந்தால் அப்படி தானே மெசேஜ் போகும். அப்போ இந்த ஒப்பந்தம் வரைக்கும் இதோட கட் பண்ணுங்க. இப்போ அந்த இடத்துக்கு வாங்க, அந்த அஹலாஸுடைய ஃபித்னா.
இந்த ஹர்பு முடிஞ்சிருச்சு. ஹர்பு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அஹ்லாசுடைய ஃபித்னா, அந்த சர்ராவுடைய ஆ சர்ராவுடைய ஃபித்னா, செழிப்புடைய ஃபித்னா. இதன் தொடக்கம் எனது அஹ்ல பைத்தின் ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழிருந்து உருவாகும். இதை ஆரம்பித்து வைக்கிறது என்னுடைய அஹ்ல பைத். அப்போ இதோடைய தொடர்ச்சி ஸ்டில் கோயிங், இன்னும் போயிட்டுருக்கு. ஓகே, அதான் பிரச்சனை. தொடக்கம் தான் இவர் ஸ்டார்டிங்கு ஸ்டார்டிங் இவர் பண்ணுவார், கால்களுக்கு கீழேருந்து உருவாகும் அப்படின்னு உடனே ஜம்ஜம்லாம் வராது கால்களுக்கு கீழே இருந்து. உடனே அது ஃபித்னான்னு நம்மளால நினச்சோம், அவன் தான் ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு நினச்சிக்கிறது. அதை சொல்லணும். அவன் என்னை சேர்ந்தவன் என்று நினைத்து கொள்வான். ஆனால் ரசூலா சொல்கிறாங்க, ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. உடனே இங்கே அஹ்ல பைத் அவர் கிடையாதுன்னு நினச்சிடாதீங்க. அஹ்ல பைத்து தான் ரசூலா சொல்கிறான், என் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழிருந்து உருவாகும். ஆனால் அவன் வந்து அதில் ஹெட்வெயிட்டாக இருப்பான், என் ஃபேமிலியை சேர்ந்தவன்கிற அந்த ஒரு திமிரு அவனுக்கு இருக்கும் சொல்கிறாங்க. ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விலகுனாங்கல்ல, விலக சொன்னாங்கல்ல அல்ல, அந்த அடிப்படையில் ரசூலா சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, இரையச்சம் கொண்டவர்களை என் நேசத்திற்குரியவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் ஆவார். இவங்க வந்து எனக்கு வந்து ஃபேமிலி கிடையாது. இது உண்மை. ரசூலா ரசூலா ஃபேமிலி தானே அபு லஹபு, அவங்களுக்கெல்லாம் வெயிட்டு கிடையாது. அந்த அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே வெயிட்டு கிடையாது. அ- அகீல் ரலியவனு யார்? அகில் ரலியவனுக்கு ஒன்றும் இஸ்லாத்தில் ஒன்றும் பெருசாக சிறப்புகள்லாம் ஃபசீலத் எதுவுமே கிடையாது. அலி ரலியவனுக்கு இருக்கிற ஃபசீலத்து அவங்களுக்கு கிடையாது. இப்போ இங்கே எல்லாம் ஃபேமிலி பார்த்தெல்லாம் இங்கே டிஸ்ட்ரிபியூட்.